அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஐம்பது ரூபா உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கு. அதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் இதே SEIMS ASTRO தான் இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் இருக்குது. அதை பயன்படுத்தி அதில் கமெண்ட் பண்ணி அதில் வந்து டிஎம் பண்ணி உங்களோட ஜாதகத்தையும் கால் மூலியமாக கேட்டுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது ஷார்ட்டாக சின்னதாக ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. என்ன தான் லைவில் போட்டாலும் அதை வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லை, பார்க்குறதுக்கும் சரி ஜஸ்ட் லைக் that ஏதோ கேட்டுட்டு போகிறீங்க. அதனால் உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது என்ன மாதிரி கேள்வியானாலும் பதிலளிக்கப்படும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி உத உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு பலனடைகிற மாதிரி உதவி செய்கிறது நல்லது. இப்போது இந்த தேதி தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சதுர்த்தி திதி ப காலையில் ஆறு முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் பத்து முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. சித்த யோகமும் இருக்குது, இன்றைக்கி மரண யோகமும் இருக்குது. நாளை பத்திரமா கே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மகராசி மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ந நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது ஐந்து வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தொம்போதுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் இருக்குது. இது மொத்தமாக எல்லாருக்குண்டான நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு லாபம், கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு விவேகம், கன்னி ராசிக்கு தடங்கள், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு பொறுமை, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு இன்பம். இது எல்லா கிரக நிலைகளையும் பொறுத்து ஒற்றை வார்த்தை ராசி பலனாக இருக்குது. உங்களோட ஜாதகங்களில் திரும்ப திரும்ப நீங்கள் பாருங்கள். சுயஜாதகம் பொறுத்து தான் பலன் அமையும். இந்த பொது பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு பயன் தரா மாதிரி இல்லை. நீங்கள் உங்களோட சுயஜாதகத்தை பார்த்து உ பலன் அடையிறது நல்லது. இந்த ஆஃபர், அதாவது அஞ்சு நிப் ஐந்து நிமிடத்துக்கு ஐம்பது ரூபாங்கிறது பெரிய ஆஃபராக இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு மேலே தேவைப்படுறவங்க கண்டினியூ பண்ணலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ராசியை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. உங்ககிட்ட நல்ல உற்சாகமும் தெளிவும் இருக்கிறதுனால நாள் முழுக்க சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். எந்த ஒரு தடை தாமதங்கள் இல்லை. சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. சில சுப செய்திகள் வந்து மனசுக்கு நிறைவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அதிக நேரம் குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு வந்து தொழில் வளர்ச்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிறனால மனசுக்கு நிறைவாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பசங்களாலேயும் சந்தோஷம், கூட பிறந்தவங்களால ஆதரவு நல்லா இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகள் நல்ல ஒரு புதிய விஷயங்களை செய்யறதுக்கு உந்துதலாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கஷ்டமான வேலைகளையும் உங்களோட உற்சாகமான மனநிலை காரணமாக ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட வெளியிலேயே வெளியில் போய் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாள், பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கான நாள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சூழ்நிலைகள் வேலை செய்கிற இடத்துல எல்லாமே மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகளோட அவங்க கிட்டேயும் நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உங்களோட செயல்திறனும் உங்களோட திறமைக்கான அங்கீகாரமும் உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்கிறனால தவறுகள் எதுவும் இல்லை, நேரத்துக்கு முடிப்பீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறை, நல்ல ஒரு மனசு விட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு பேசுகிறனால புரிதல் அதிகமாகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் பல விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இனிமையான, அதாவது ஒன்றா வெளியில் போய் மனசு விட்டு பேசுறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. தேவையான அளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு நிலையும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய வகையில் இருக்குது. புதிய சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தைரியமும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் ஆரோக்கியத்தில் இருக்குது, பாதிப்பில்லை. உங்களுக்கு ராசியான எண் பார்த்தீங்கன்னா நாலு, ராசியான திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். நாள் முழுக்க சாதகமாக இருக்கனால பயனுள்ள வகையில் திட்டமிட்டு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் இல்லை. ஆனால் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பசங்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பணம் விஷயத்தில் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ளே ஒன்று ஒன்று விட்டால் ஒன்று சரியில்லாத சூழ்நிலைகளை நிறைய கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. மகிழ்ச்சி குறைவாக இருக்குது. மனசில் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன செஞ்சும் பலன் இல்லைன்ற மாதிரி வெறுமை இருக்கும். நீங்கள் உங்களோட வேலைகளை செய்ய வேலை செய்யக்கூடிய செயல்களை கடமையாக நினச்சிட்டு செஞ்சுட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. சீரியஸாக எடுத்துக்கிட்டு மனசை வருத்திக்காமல் நாளை உங்களுக்கு சாதகமாக என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது நல்லது. பணப்பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி மனசில் வருத்தங்கள் இருக்கிறதுனால கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியான மனநிலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகள், செயல்கள் எல்லாமே சீராக நடக்கிற நடக்காது. சாதகமாகவும் இல்லை. உங் அதிக பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். மனசுக்குள்ளே ஏகப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறதுனால முக்கியமான முடிவை எதாம எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லை. பெற்றோரோட பேச்சை கேட்டு இன்னைக்கு நடக்கிறது ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாது. நேரம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டபடி உங்களோட வேலைகளை செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது உங்களுக்கு ஏகப்பட்ட வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை முதல்ல முடிக்கிறது நல்லது. ஏன்னா அவசரத்தில் செய்கிற க வேலைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் தொணக்கூட அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. குடும்ப பிரச்சனைகளை கிளறாதீங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஆரம்பிக்காமல் பார்த்துக்கிட்டாலே போதும். மனசு விட்டு பேசுங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரம் கிடைச்சா ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது கவனமாக இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா எட்டு, ராசியான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். நாளை கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது, குடும்ப உறவுகளை பாதிக்காமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அமைதியாக இருங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு ப பயமும் பதட்டமும் கலக்கமும் காலையிலேருந்து இருக்குது. நேற்று வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஏதோ நிறைய எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி என்ன நாள் எப்படி நடக்கும், எப்படி போகுன்ற பய உணர்வோடு இருக்கிறீங்க. பாதுகாப்பு இல்லாத உணர்வு, சில பிரச்சனைகளுக்கு அடிகால் மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்களில் உங்களோட பதட்டத்தினாலையும் குழப்பத்தினாலையும் பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்படுற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்களில் கவனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்னு அவசரப்பட்டு செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியதும், அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாயிருக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக காண சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் சமநிலையை இழக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது எடுத்தீங்கன்னா பலனளிக்காது, பிரச்சனையில் தான் போய் முடியும். அதுக்கு எடுக்காமலே இருக்கிறது ரொம்பவே நல்லது. பசங்களையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை சலிப்பூட்டுற மாதிரி இருக்குது. வெறுமை இருக்கிற மாதிரி இருக்குது. பிடிப்பு இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்வீங்க. சிறப்பான பணி உங்ககிட்ட இன்றைக்கி எதிர்பார்க்க முடியாது. வேலை மாற்றம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லை வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கடுமையான வார்த்தைகளை துணைக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற செயல்கள் பார்த்தீங்கன்னா துணையோட மனசில் காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகப்படுத்தாதீங்க. இருக்கிற பிரச்சனைகளை பேசி முடிக்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பிரச்சனை இல்லாமல் போகிறது மன உளைச்சலை குறைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் அதிகமாக இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கூடும் கூடுதல் சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியதும் கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கும். பிரச்சனைகளை நீங்களே தேடிக்காதீங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. கையில் பணம் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லை, ஏகப்பட்ட குழப்பங்கள், தலைவலி, கால்வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு, கோயிலுக்கு போயிட்டு வரதோ இன்றைக்கி உங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை அளிக்கும். உங்களோட லக்கியான நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு. லக்கியான திசை பார்த்தீங்கன்னா தென் வடமே வடகிழக்கு. லக்கியான கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள், ஊதா நிறம்.
இதை உங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு நாளை உங்களை சாதக உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முடியுமோ அதை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க தைரியம், உற்சாகம், சுறுசுறுப்பு எல்லாமே இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒன்று, எந்த ஒரு விஷயத்தையும் வெடுக்கு வெடுக்குன்னு செய்யாதீங்க. கொஞ்சம் யோசித்து பொறுமையாக செய்யுங்க. அது நல்ல பலன் தராமல் தான் இருக்குது. உங்களோட வேகத்தையும் வேகத்தை மட்டும் காமிச்சிட்டு விவேகம் இல்லாமல் காரியங்களை செய்யாமல் செஞ்சுட்டு சொதப்பாமல் அழகாக புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது ரொம்பவே நல்ல பலன் தரா மாதிரி இருக்கும். நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தோடையோ இல்லைன்னா நண்பர்களோடையோ மனசு விட்டு பேசியோ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முக்கியமான இலக்கு இலக்குகளை திட்டமிட திட்டமிட்டு அடையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கு எதிர்பார்த்ததை விட எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பணம், சந்தோஷம், உற்சாகம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மனசுக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் ச நிறைவான ஒரு நாளாக இருக்குது. குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து எல்லாமே முடிச்சாச்சுன்னு அப்படான்ற மாதிரி ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நாள். பலன்கள் தர விதம், சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், உறவினர்களால் சந்தோஷம், கூட பிறந்தவங்களோட ஆதரவு அப்படின்னு எல்லா வித விஷயத்துலையும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லைன்னா வேலையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாகவும் விரைவாகவும் செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட அணுகுமுறையில் நல்ல ஒரு திறமையும் உறுதியும் வெளிப்படுத்தி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெ பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாள். பலன் தர விதமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயங்கள், அதாவது புதிய யுக்திகள் எல்லாமே பிரமிப்பூட்டுறதா இருக்கும். உங்களுக்கே திருப்தி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சிறந்த அமைதியான தருணங்களை மனசு விட்டு பேசுவீங்க. பழைய நினைவுகளை மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக நினைவு கூர்ந்து ரெண்டு பேருக்குள்ளேயே இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. தொணக்கூட வெளியில் போகவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. சிறப்பான நாள், சரியாக பயன்படுத்திக்கிங்க. மு பசங்களோட எதிர்காலத்துக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வர லாபமும் இன்னைக்கு நிறையவே தான் இருக்கும். புதிய முதலீடுகள் செஞ்சு அதில் அதிக லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கலாம். செலவுகளும் மகிழ்ச்சிக்கான செலவுகள், பயனுள்ள செலவுகள், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கையில் இருக்கிற பணத்தை மொத்தமாக அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியாக அதுக்கு காரணம். எந்த குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல கலர். நாளை உங்களுக்கு சாதகமாகவும் பயனுள்ளதாகவும் கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். பொறுப்புகள்னு சொல்ல விட பண விஷயத்துலையும் கொஞ்சம் குடும்ப விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்கு அது முக்கியமாக சொல்லணும்னா வா பேசுகிற வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளால் தான் இன்றைக்கி சில பின்னடைவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் நிதானமாக பதட்டம் இல்லாமல் பொறுமையாக யோசிச்சு செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். காலையை அதாவது காலையிலேயே நாளை வந்து இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு நல்லா திட்டமிடுங்க. ஏன்னா அதிக விஷயங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. உறவினர்கள் வருகை பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் போகுது. பெற்றோரோட ஆதரவு கொஞ்சம் இருக்குது. கூட பிறந்தவங்களால கொஞ்சம் பண பிரச்சனைகள் இருக்கலாம். பசங்களாலையும் சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணைக்கிட்டையும் வாக்குவாதம் இருக்கலாம். இன்றைக்கி உங்களோட இது பார்த்தீங்கன்னா பலன் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அஜாக்கிரதையும் கவனம் இல்லாத காரணத்தினாலையும் உங்களோட வளர்ச்சி குறையிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எந்த ஒரு வாய்ப்பையும் உங்களோட அஜாக்கிரதைனால இழக்காதீங்க. இருக்கிற இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் கவனமும் பொறுமையும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெ வெற்றிகள் அதிகமாக இல்லை. நீங்கள் செய்கிற வேலைகளில் ரொம்ப தேங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எதெல்லாம் சீக்கிரம் முடிக்கணும்னு பார்த்து அதை முடிக்கிறது நல்லது. உங்களோட பேர் கெடாமல் பார்த்துக்குங்க. பிரச்சனை இல்லாமல் உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கவனமாகவும் பிரச்ச பாதிப்பு இல்லாமலையும் வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம், உங்கள் மனசில் இருக்க பதட்டம் எல்லாமே துணைக்கிட்ட கோபம் கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் நல்லிணக்கம் குறைய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு க சீரியஸாக எடுத்துக்கிட்டு துணைக்கிட்ட வாக்குவாதம் ஈடுபடுகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துருங்க. நாளை எப்படி மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசிங்க. துணைக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும்னு யோசித்து அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. சிக்கனத்தை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. சீதோஷ நிலை நிலை காரணமாக இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளையோ வெளியில் சாப்பிட்றதையோ சா தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. பொறுப்பாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கும் சரி, ஏகப்பட்ட சிந்தனைகள் இருக்கத்தான் செய்து, நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் நாள் இருக்குது. இருந்தாலும் நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. நாளை வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாலாம் எதிர்பார்க்காதீங்க. சில செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் உங்களை பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தவறுதோ இல்லைன்னா தடைகளையோ பார்த்து தாமதமாகறதுனால உங்களுக்கே வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உங்களோட சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக திட்டமிட்டு அமைதியாக செய்கிறது நல்லது. எதுக்கும் அவசரப்படாதீங்க. நிதானமாக பார்த்து செய்கிறது ரொம்பவே நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போங்க. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத விஷயங்கள் ஏற்படாமையோ வாக்குவாதங்கள் ஏற்படாமையோ பார்த்துக்குங்க. கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. வேலை செய்கிற இடத்துலையும் எந்த ஒரு வார்த்தையும் விடாத மோதல்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. உறவினர்கள் வருகையால் வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். துணைக்கிட்டையும் சரி அமைதியாக போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொ வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோடையோ இல்லை மேலதிகாரிகள்கிட்டயோ மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்கள அனுசரித்து நடந்து போக வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறனாலையும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சரியாக இல்லாதனாலையும் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட பலனை எதிர்பார்க்காதீங்க. நல்லது பேர் பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை கரு கடமையாக நினச்சி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் வேலைகளையும் தள்ளி போடாதீங்க. வேலை தேங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பேர் கெடாமல் பார்த்துக்குங்க. இது பிரச்சனையாகாமல் நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பதட்டம் குழப்பத்தில் பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் எடுத்து கிளறி துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேச்சு கருத்துள்ளதாக பயனுள்ளதாக இருக்கட்டும். இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தேவை பிரச்சனைகளை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். துணைக்கூட உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை என்ன தீர்க்க முடியுன்றதை யோசிங்க. மற்றபடி பழைய பழைய பிரச்சனைகளை கிளறி இன்னும் பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு க நிதியில் கட்டுப்பாடு ரொம்பவே அவசியமாக இருக்கும். கூடுதல் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளை கண்காணித்து தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, ராசியான திசை வடக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் சாம்பல் நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. புதிய ஆஃபர், அதாவது ஐந்து நிமிடத்துக்கு ஐம்பது ரூபான்னு ஜோசியம் பார்க்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பயன்படுத்திக்க விருப்பப்படுறவங்க தொடர்ந்து பாருங்கள், அதை பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பலனையும் அதுக்கு உண்டான விஷயங்களையும் நான் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன். உங்களோட உதவிக்காக, உங்களோட தேவைக்காக இந்த ஒரு ஆஃபர். ஏன்னா என்ன தான் வந்து நீங்கள் லைவில் வந்தாலும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அது வந்து அவசரப்பட்டு பதில் சொல்லி உங்களுக்கும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் ஒரே நேரத்தில் கேட்குறனால அது சரியான பலனும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, வருத்தத்துக்குரியதாக இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க, பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ராசியை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.